அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிரகம் கோச்சாரத்தில் என்ன பலனை கொடுக்க போகுது, அதாவது ஒரு பலனை கொடுக்கறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்வது, தெரிந்து கொண்ட பிறகு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இருக்கிற மனசுக்கும், திடீர்னு ஒரு சம்பவம் நடந்து அதனால் உருவாகக்கூடிய அந்த விஷயத்துக்கும் மனசுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். திடீர்னு நடக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிட்டு நடக்கிறதுக்கும் இது நடக்க போகுதுன்னு தெரியுது, இல்லை திடீர்னு நடக்குது, ரெண்டுக்கும் வித்தியாசம் நமக்கு புரியும். அப்படி இருக்கிற நிலையில் இன்னும் ஒரு மாதத்துக்கு, அதாவது ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் சிம்ம ராசியிலேயே ச செவ்வாய் இருப்பார். அப்போ சிம்ம ராசிக்கு இந்த இடைப்பட்ட நாட்களில் எந்த பாவகம் பாதித்திருக்கிறது, எங்கே இருந்து சம்பவங்கள் நடக்கும், எதனால் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வீடியோ பதிவு மூலமாக தெரிஞ்சுக்கலாம். திரையில் இன்னும் அந்த செவ்வாய் ஒரு மாதத்துக்கு ஜூலை இருபத்தெட்டு வரை இருக்கக்கூடிய அமைப்பு சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசியில் ஜூன் ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் செவ்வாய் இருப்பார். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வாயும் சனியும் என்ன செய்வார்கள், பாவகங்கள் எது கெட்டு போயிருக்குது, எது நல்லா இருக்குது, கோச்சார ரீதியாக பிறந்த ஜாதக அமைப்பின்படி என்ன தசாபுத்துகள் நடக்கட்டும். ஆறு எட்டு நடந்தால் ஒரு மாதிரியும், சுபகிரகங்களின் தொடர் லக்கண யோகாதிபதிகளோட தசாபுத்திகள் நடந்தால் அது ஒரு மாதிரியும் இருந்தாலும் கோச்சாரத்தில் என்ன பாதிப்புகள் இருக்கும். இந்த ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் என்ன கொடுப்பார் பாருங்கள். ராசியில் செவ்வாய், சந்திரன் வந்து அதாவது இரண்டே கால் நாளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தரை மாறக்கூடிய கிரகம். ராசியிலேயே செவ்வாய் கேது, ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் சனி, பத்தாம் இடத்துல சுக்கிரன், பதினொன்னில் குருவும் சூரியனும், பன்னெண்டில் புதன். ஒரு சுபகிரகை தொற்ற பாவங்களை விட்டுறலாம், ஏன்னா எப்படியா இருந்தாலும் அதை காப்பாற்றி விட்டுரும். ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு, அதாவது இருக்கிற இடம் பார்க்குற இடம் ரெண்டுமே ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றி விட்டுரும். அப்படிங்கிற நிலையில் ராசிக்கு மூன்றாம் இடம், ராசிக்கு நான்காம் இடம், ராசிக்கு ஐந்தாம் இடம், ராசிக்கு ஆறாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடம், இது எல்லாமே சுபகிரக தொடர்பில் இருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? ராசிக்கு மூணு அஞ்சு ஏழு குருவினுடைய பார்வை இருக்கா? அஞ்சு ஏழு ஒம்பது குருவினுடைய அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை ராசிக்கு மூணு அஞ்சு ஏழில் விழுது. குரு பதினொன்றில் இருக்கிறார். புதன் பன்னெண்டிலிருந்து ஆறை பார்க்கிறார். சுக்கிரன் வந்து பத்திலிருந்து நான்கை பார்க்கிறார். கிட்டத்தட்ட நான்கு சுபகிரகங்களுடைய தொடர்பு ஒரு எட்டு பாவத்துக்கு வந்துடுது. அதாவது மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்துக்கு குருவினுடைய ஐந்தாம் பார்வை, நான்காம் இடத்துக்கு சுக்கிரனுடைய பார்வை, ஐந்தாம் இடத்துக்கு குருவினுடைய ஏழாம் பார்வை, ஆறாம் இடத்துக்கு புதனுடைய பார்வை, ஏழாம் இடத்துக்கு குருவினுடைய ஒன்பதாம் பார்வை. இந்த பாவத்துக்கு பூரா குருவினுடைய பார்வை, குருவினுடைய தொடர்பு, சுக்கிரனுடைய தொடர்பு, புதனுடைய தொடர்பு. புதன் பன்னெண்டில் இருக்கிறார், குரு பதினொன்றில் இருக்கிறார், சுக்கிரன் பத்தில் இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த பாவகங்கள்லாம் ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றி விடும். ஏன்னா சுபக்கிரகங்களின் தொடர்பில் இந்த பாவகங்கள்லாம் இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறதுல இந்த பாவகம் ஏதோ ஒரு வகையில் நடக்கும். சரி, பாதிக்கப்பட்ட பாவகங்கள் எது? ராசி பாதிக்கப்பட்டு இருக்கிறது செவ்வாயின் இருப்பால். ராசிக்கு எட்டாம் இடம் சனியால் இருப்பால் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. சரியா? சனியினுடைய மூன்றாம் பார்வை பத்தாம் பாவத்துக்கு வருது. ஆல்ரெடி சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் கெட சுக்கிரன் சனியின் பார்வையால் கெடுவார். இருந்தாலும் அவர் ஒரு சுபகிரகம் ஆட்சியாக இருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனியினுடைய பத்தாம் பார்வை. ராசிநாதனே ராசியை பார்க்கிறார். அங்கே சூரியனுடன் அஸ்தமனாகி இருக்கிறார். இருந்தாலும் உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றுவார். நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு சுபகிரக தொடர்பு பெரும் பாவகங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் நம்மளைய செய்ய வைக்கும். அதை வந்து ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த கிரகங்கள் கொடுக்கும். குரு உச்ச வீட்டில் தான் இருக்கிறார், சுக்கிரன் ஆட்சியில் இருக்கிறார். புதன் தனக்கு பகை வீடாக இருந்தாலும் பகை வீடாக இருந்தாலும் தனித்த புதனாக இருக்கிறார். அங்கே வந்து சனி செவ்வாயினுடைய தொடர்பு தனித்த புதன் சுபர் தான். அவர் பிடிக்காத வீட்டில் இருக்கிறார், அவ்வளோதான். ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஆறாம் பாவகம், ஆறாம் பாவத்தை பார்க்கிறார். ஒரு சுபக்கடன்களோ ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ முயற்சி ஒரு முயற்சிகளோ கொடுக்கக்கூடிய அளவில் தான் புதன் இருப்பார். அங்கே சனியினுடைய தொடர்பு புதனுடைய தொடர்பு எதுவும் இல்லை. பாதிக்கப்பட்ட பாவகம் செவ்வாயால் நாலு ஏழு எட்டு பார்வை. செவ்வாயினுடைய நான்காம் பார்வை சுக் சந் சொந்த வீட்டையே பார்க்கிறார். நாலாம் பார்வையாக ராசிக்கு சிம்ம ராசிக்கு நான்கு நான்காம் பார்வையாக தான் வீட்டையே இப்போ விருச்சகத்தை பார்க்கிறார். சுக்கிரனும் பார்க்கிறார். அவருடைய பார்வை பலம் கெடுத்தாலும் சுக்கிரனுடைய பார்வை பலம் காப்பாற்றும். அப்படிங்கிற நிலையில் சுபக்கிரகங்கள் தொடர்பட்ட பாவங்களை விட்டுறலாம். அது ஏதோ ஒரு வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு வலுவை கொடுத்துரும் ஏதோ ஒரு வகையில். ஏன்னா லக்னாதிபதி வலுவாக தானே இருக்கிறார், குருவை அஸ்தமனம் செய்திருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார், தன்னை நண்பராக நினைக்கக்கூடிய புதனின் வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் ராசி, அதாவது சிம்மராசியில் பிறந்தவங்க வலுவாக தான் இருப்பீங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் என்ன நடக்கும்? பாதிக்கப்பட்ட பாவகம் எது? ராசி பாதிக்கப்பட்டிருக்கிறது, உங்கள் உடல் பாதிக்கப்பட்டிருக்கிறது. செவ்வாயினுடைய ஏழாம் பார்வை சனி பார்க்குது. சனியினுடைய செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை தான் வீட்டை அதாவது செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை சனியை பார்க்குது, ஏழாம் பார்வை ஏழாம் பாவத்தை பார்க்குது. அங்கே ராகு நிற்கிறார், குருவின் பார்வை இருக்கிறது. அதனால் ஏழாம் பாவத்தில் அதாவது மனைவியால் கூட்ட ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்க அந்த குருவினுடைய பார்வை சமாளிக்க செய்யும், சமாளிக்க வைக்கும், சமாளிக்க முடியும். இது வந்து சுபக்கிரகங்களை தொடர்பை பெற்றது. சுபக்கிரக தொடர்பை பெறாத பாவகம் ராசி இரண்டாம் பாவகம், எட்டாம் பாவகம், ஒம்ப எட்டாம் பாவகம். ஒன்பதாம் பாவகம் இயல்பாக இருக்கிறது. ஒன்பதாம் பாவகம் எந்தவித சுப பாவத்துவ தொடர்பு இல்லாமல் இயல்பாக இருக்கிறது. அப்படிங்கிறனால பாதிக்கப்பட்ட பாவகம் எது? ராசியும் எட்டாம் இடமும். அப்போ இதிலிருந்து சிம்மராசிக்காரங்க நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதிலிருந்து என்ன தெரியுது? ராசி பாதிக்கப்பட்டிருக்கிறது. எட்டாம் பாவகம் செவ்வாயின் பார்வையால் செ செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி அங்கே எட்டில் இருக்கிறார், எட்டில் இருக்கிறார். வீடு கொடுத்த குரு அஸ்தமனமாக இருக்கிறார். அப்படிங்கிறனால இந்த மாதம் இந்த ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் செவ்வாயினுடைய தொடர்பு சனிக்கு இருக்கிறது. எட்டாம் பார்வை சனிக்கு இருக்கிறது. மற்ற எல்லாம் சுபகிரக தொடர்புகள் இருக்குது. குடும்பஸ்தானத்துக்கு சனியினுடைய பார்வை, ராசியில் செவ்வாய், ராசிக்கு எட்டில் சனி, இந்த மூன்று பாவகங்களும் பாதிக்கப்படும் நிலை. உடல் பாதிக்கப்படும், குடும்பம் பாதிக்கப்படும், பேசுகிற பேச்சுக்கள் பாதிக்கப்படும், தனம் குடும்ப வாக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சனியினுடைய பார்வை கெடுக்கும். வம்பு விளக்கு கண்டம் அசிங்கம், கீழே விழுகுதல், ஒரு விபத்துகள், இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பை குறிக்கக்கூடிய எட்டாம் பாவத்தில் செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி இருக்கிறார். நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க சிம்மராசிக்காரங்க. அப்போது குடும்பம் ஒரு சில சிக்கல்களில் மாட்டப்போகிறது, உடல்நிலை பாதிக்கப்பட போகிறது. செவ்வாய் யோகாதிபதி தான், எந்த சுபக்கிரக தொடர்பும் இல்லை, எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. லக்னாதிபதி வலுவாகத்தான் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார், குருவுடன் அஸ்தமனம் செய்திருக்கிறார். நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. ஆனால் செவ்வாயால் அந்த மனசு பாதி உடல் உடல் பாதிக்கப்படும், உடல் பாதிக்கப்படும். எட்டாம் இடத்தில் சனி அஷ்டம சனியாக அங்கே இருந்து செவ்வாயின் பாங்கி வாங்கி இருக்கிறனால செவ்வாய் உங்கள் ராசியை விட்டு குடும்பஸ்தானத்துக்கு போகிற வரைக்கும் போனாலும் குடும்பஸ்தானம் பாதிக்கும் இல்லையா? கிட்டத்தட்ட இன்னும் இதில் ஒரு இருபத்தி எட்டு நாள். அடுத்து வரக்கூடிய செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார். ஒரு குறிப்பிட்ட ஒரு சில இடைவெளிக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்குமே சனியினுடைய தொடர்பு செவ்வாய்க்கு இருக்கும். அதை பார்க்கும் பாவகங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். அப்போது நீங்கள் இந்த இந்த கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு எதுலேயும் வந்து ஒரு தெளிவாக இருக்கணும், முன்னெச்சரிக்கை நட முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக பதிவிடப்படுற வீடியோ தான் இது. அதனால் சிம்மராசிக்காரங்க தெளிவாக இருக்க. கோபம் அதிகம் வரும். கோபம் அதிகம் வர்றதில் பல பிரச்சனைகள் உடல் உடல் உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு உருவாகும். இதனால் வந்து குடும்பத்தில் ஒரு சில சல சல சலசலப்புகள் வந்து நடக்கும். இதனால் போய் ஒரு டென்ஷன் ஆகி போய் கீழே விழுவுறது, மேலே விழுவுறது, ஏதோ ஒன்று நடக்கிறது, விபத்து நடக்கிறது, இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கும். அது அது தானாக உருவாக்கும். செவ்வாய் வாங்கிய பார்வையை வாங்கிய சனி உருவாக்கும். எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. உங்களுக்கு ஏற்கனவே பாவகங்களை பூரா விளக்கிட்டேன். எந்தெந்த கிர எந்தெந்த பாவகம் சுபரின் தொடர்பில் இருக்குது. ராகு கேதுக்கள் ராகு கேதுக்கள் இருந்தாலும் ராகுவை குரு பார்க்கிறார், ஆறாம் பாவத்தை புதன் பார்க்கிறார், ஐந்தாம் பாவத்தை குரு பார்க்கிறார், நான்காம் பாவத்தை சுக்கிரன் பார்க்கிறார், மூணாம் பாவத்தை பேரு புகழ் தைரியம் வீரியத்தை குறி குரு பார்க்கிறார். இதெல்லாம் கெட்டு போகாது. பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். கெட்டு போட பாவகம் எட்டு ரெண்டு ராசி. அப்போ இந்த மூன்று பாவகங்களும் கடுமையான சிக்கலில் தக் சிக்க போகுது. தசாபுத்திகள் அமைப்பை பொறுத்து இங்கே நடக்கும். தசாபுத்திகள் ஆறு எட்டுக்குன்னுடைய தசாபுத்திகளாக இருந்த இதே சனி தசையை சனி புத்தி சனி அந்தரம் இந்த மாதிரி நிலையில் இருப்பவர்களுக்கு ஒரு கடுமையான பாதிப்பை எட்டாம் இடத்துலேருந்து சனி கொடுத்தே தான் தீருவார். டென்ஷனில் போய் மாற்றுறதான். ஏதோ ஒரு பிரச்சனை குடும்பத்தில் உருவாக்கும், வீட்டிலேருந்து கிளம்புவீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இதுவாக அதை ஏன் நினச்சிக்கிட்டு போய் எங்கேயாவது போய் கீழே விழுவுறது, மேலே விழுவுறது, இடிக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அந்த மனதால் உருவாக்கப்படும் அந்த ஒரு சில டென்ஷனில் போய் செய்ய வைக்கக்கூடிய நிலையெல்லாம் இப்போ உருவாக்கும். அதனால் இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு சனி செவ்வாயின் தொடர்பு இருந்து கொண்டே தான் இருக்கும். ச செவ்வாய் யோகாதிபதியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சுபக்கிரக தொடர்பு இல்லை. செவ்வாய்க்கு எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இப்பொழுது இல்லை. தனித்த செவ்வாய் ராசியிலேயே இருக்கிறார். அதனால் வந்து ஒரு சில உடல் உபாதைகளை வந்து செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நடக்கும். அதே போல் எங்கிருந்து நடக்கும் அப்படிங்கிறது இப்போ சனியினுடைய ஏழாம் பார்வை குடும்பஸ்தானத்துக்கு விழுகுது, செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை சனிக்கே விழுகுது, எட்டாம் பாவகத்துக்கும் விழுகிறது. அப்படிங்கும் பொழுது குடும்பம் பல ஒரு மன சிக்கல்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களை தேவையில்லாத டென்ஷன் பண்ணும். தேவையில்லாத டென்ஷன் பண்ணுற அளவுக்கு உங்களை உங்களையே உருவாக்கி விட்டுரும். அந்த மாதிரி நல்லா இருக்கும்போது யாராவது ஒருத்தர் எதை ஒன்று சொல்லி அதை டென்ஷன் பண்ணிவிட்டு அன்றைக்கி இந்த பொழுதில் எதை ஒன்று அந்த வேகத்தில் செய்யக்கூடிய நிலையில் வேகமாக போகிறது வர்றது, எதை ஒன்று பண்ணலாம் அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு போய் எதை ஒரு சிக்க விட்டு எதை ஒன்று நடக்கக்கூடிய விபத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பில் ராசி குடும்பம் எட்டாம் பாவகம் இது மூன்றிலிருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்கு நடக்கும். இதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு என்னென்னா, அதாவது பஞ்சமி திதிக்குள் பிறந்த ஜாதகர்கள், பிறந்த ஜாதக அமைப்பின்படி அம் பௌர்ணமி, பௌர்ணமிக்கு முன்ன பின்ன ரெண்டு ரெண்டு நாள் இதில் பிறந்தவங்களுக்கு நடப்பதை நிறுத்த முடியாது, அது கொடுத்தே தீரும் கிரகம். இதிலிருந்து அப்படியே தப்பிக்கிற அளவுக்கு ஒரு வழியை உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து ஆறு எட்டு தசாபுத்திகள் கடுமையாக இருந்து நடந்தால் நிறைய ஒரு பிரச்சனைகள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு சிம்மராசிக்காரர்கள் இருக்கும். ஏன்னா அங்கே அஷ்டம சனியாக இருக்கிறது, செவ்வாயின் பார்வையை வாங்கி இருக்கிறது கோச்சாரத்தில், வேறு எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. அப்படிங்கிற நிலையில் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் இருந்தது வேறு, இனிமே வந்து ஒரு அடி எடுத்து வைக்கும்போதே ஆயிரம் தடவை யோசிக்கணும். எவ்வளோ கோபம் வந்தாலும் நிறுத்த முடியாது தான், நிறுத்த முடியாது, கோபத்தை நிறுத்த முடியாது, நடக்கிறத நிறுத்த முடியாது. இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு கூடிய ஒரு இடத்துக்கு போகிறது, ஒரு செயலை செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரி எதுக்கும் கொஞ்சம் உஷாராக இருப்போம் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து மனசு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதிலிருந்து ஓரசாரியாக தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி பிறக்கும் உங்களுக்கு. இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறது தான். சிம்மராசிக்காரங்க ரெண்டு மூணு மாதத்துக்கு சனி செவ்வாயின் தொடர்பில் இருக்கிறது மூன்று பாவகங்களும். நீங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய உடல் ராசி, ராசியில் செவ்வாய், ராசிக்கு எட்டில் அஷ்டம சனியாக செவ்வாயின் பார்வை வாங்கிய சனி, குடும்பஸ்தானத்துக்கு சனியினுடைய பார்வை, இது மூணு தான் சுபகிரக தொடர்பு இல்லாத பாவகங்கள். நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. மற்ற எல்லா பாவத்துக்கும் சுபகிரக தொடர்பு இருக்குது, மற்ற எல்லா பாவத்துக்கும் சுப சுபகிரக தொடர்பு இருக்குது. அதிலிருந்து பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்குண்டான வழியை காப்பாற்றி விட்டுரும். ஆனால் இதில் வந்து மனவேதனையை கொடுத்தே தீரும். அப்படி ஒரு நிலை தான். குடும்பத்தால் ஒரு பிரச்சனை வருது, சண்டை வருது, செலுப்பு வருது, ஏதோ ஒரு வகையில் வயதுக்கு தகுந்தாற் போல். இப்போ இருபத்தஞ்சி இருபது வயசில் இருக்கிறவங்க என்ன நடக்கும்? பள்ளிக்கூடம் போகும்போது வீட்டில் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, பள்ளிக்கூடத்தில் பிரச்சனை. ஒரு நாற்பது வயசில் கடன் தொந்தரவு, அந்த தொந்தரவு, இந்த தொந்தரவு, கொடுத்தவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை வேறு ஒரு விஷயத்துக்கு போகும்போது கிடைக்க மாட்டேங்குது, இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிலையை உருவாக்கி அதில் டென்ஷன் ஆகி கொண்டு போய் இந்த மூன்று பாவகங்களும் வேலை செய்யும். உடல் பாதிக்கும், குடும்பம் பாதிக்கும், எட்டாம் இடம். இந்த மூன்று எட்டாம் இடத்துக்கு தான் நான் சொல்லிட்டேன். வம்பு வழக்கு, கண்டம், அசிங்கம், கேவலம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் நடக்கும். இதெல்லாம் வந்து லக்கணத்துக்கு எத்தனை அந்த உங்களுக்கு சனி நிற்கிற ராசிக்கு எட்டாம் பாவகம் லக்கணத்துக்கு எத்தனாம் பாவமாக வருகிறதோ அதிலிருந்து நடக்கும். நீங்கள் அதை வச்சு புரிஞ்சுக்கலாம். செவ்வாயும் சனியும் இரண்ட சனியினுடைய தொடர்பை பெற்ற இரண்டாம் பாவகமும் எந்த சுபகிரக தொடர்பும் இல்லாத இந்த மூன்று பாவகமும் லக்கணத்துக்கு எத்தனாம் பாவகமாக வருகிறதோ அது வழியாக கண்டிப்பாக நடந்தே தீரும். அதை வந்து நீங்கள் வந்து முன்னாடி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறது தான். இதெல்லாம் நடக்க போகுது, பர்சன்டேஜ் இருக்கலாம், நூறு சதவீதம் நான் சொல்கிறது நடக்குது அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நடக்கும், ஐம்பது சதவீதம் நாற்பது சதவீதமும் நடந்தே தீரும். அதில் எல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதனால் சிம்மராசிக்காரங்க இரண்டு மூணு மாதங்களுக்கு சுபகிரகை தொடாத சனி செவ்வாயினுடைய தொடர்பு பெற்ற இந்த மூன்று பாவகம். மற்ற பாவங்களுக்கு சனி பார்த்தாலும் குரு பார்க்கிறார், செவ்வாய் பார்த்தாலும் குரு பார்க்கிறார்.
இன்னொரு பாவத்துக்கு செவ்வாய் பார்த்தாலும் சுக்கிரன் பார்க்கிறார். அப்படிங்கிறப்ப ஒரு ஐம்பது ஐம்பது பர்சன்ட் ஈக்குவல் ஆயிரும். சுத்தமாக சுபகிரக தொடர்பு இல்லாத பாவகம் இது மூணு தான். ராசி, குடும்பஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். நல்லா புரிஞ்சுங்க. ராசி உங்களை உடலை குறிப்பது, தனம் குடும்பம் வாக்கு என்று சொல்லக்கூடிய குடும்பம், ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் பாவகம். இந்த மூன்று பாவகம் எந்தவித சுபகிரக தொடர்பும் இல்லை. சனி செவ்வாயின் தொடர்பில் இருக்கிறது. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அதனால் வந்து சிம்மராசிக்காரங்க சிக்கலில் சிக்கல் உருவாகும். அதை எப்படி வந்து தப்பிக்கணுங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். ஏன்னா லக்னாதிபதி வலுத்திருக்கிறார் இல்லையா? இது ரா ராசிநாதன் வந்து நல்ல நல்ல நிலையில் இருக்கிறார். நட்பு, அதாவது தன்னை நண்பனாக நினைக்கக்கூடிய புதன் வீட்டில் இருக்கிறார். இந்த ராசியினுடைய ஒரு யோகாதிபதியான அஞ்சு குடை சுபகிரக, அதாவது ஐந்து குடைவன் சுபகிரகமாகி உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கும் நிலையில் அஸ்தமனம் செய்த நிலையில் ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். நீங்கள் வலுவாக தான் இருக்கிறீங்க. வலுவாக இருக்கிற நிலையில் உடல் நலம் இந்த மூன்று பாவகங்களுடைய முக்கால் பாவர் முழு பாவரான முக்கால் பாவர் யார்? செவ்வாய், முழு பாவரான சனி. இந்த இரண்டு கிரக இந்த இரண்டு கிரகங்களின் பார்வையில் சுப கிரகங்களின் தொடர்பை பெறாத இந்த மூன்று பாவங்கள் வழியாக ஒரு மனநிலையை வந்து வேறு விதமாக கொண்டு போய் ஒரு சில சங்கடங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகங்கள் கொடுத்தே தீரும். இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு. இப்பொழுது ராசி ராசியிலிருந்து செவ்வாய் சனியை பார்க்கிறார். அடுத்தது நேருக்கு நேர் சனி செவ்வாயின் தொடர்பு வந்துவிடும். இன்னும் ஒரு இரு இரு இருபத்தெட்டு நாள், ஜூலை இருபத்தெட்டுக்கு ஜூலை இருபத்தெட்டுக்கு பின்னாடி ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் சனியினுடைய தொடர்பில் செவ்வாய் இருப்பார். அப்படிங்கிற நிலையில் இந்த பாவகம் மூன்றுமே வந்து ஒரு சில கடுமையான ஒரு பாதிப்புக்கு உருவாக்கும். சரி, சனி அங்கே நிற்கிறார், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். உத்திராதி நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம், ஆறு ஏ ஆறு ஏழு கூடிய நட்சத்திரம். அங்கே ஆறாம் இடத்துக்கு புதனுடைய தொடர்பு இருக்கிறது, ஏழாம் இடத்துக்கு குருனுடைய தொடர்பு இருக்கிறது. அப்படிங்கிறனால ஆறு ஏழாம் பாவங்கள் பெரிய அளவில் ஒன்றும் பாதிக்கப்பட போகிறதில்ல. அவர் சொந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த பாவகத்தை வந்து அந்த ஆறு ஏழாம் வீட்டை ஆறாம் வீட்டை புதனும் ஏழாம் வீட்டை குருவும் பார்க்குறார். பார்க்கறதுனால உங்களுக்கு அதனால் பெரிய ஒரு பிரச்சனைகள் வந்துட போகிறதில்ல. அதில் சமாளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இங்கே செவ்வாய் கிட்டத்தட்ட கேதுனுடைய நாலாம் பாதத்தில், அடுத்தது சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு வரப்போகிறார். பூர்வ நட்சத்திரத்துக்கு வரப்போகிற நிலையில் மூன்று பத்து கூடையவன் மூன்றாம் இடத்துக்கு எட்டு மூன்றாம் இடத்துக்கு எட்டில் மறைந்து அங்கே ஆட்சியாக தருகிறார். ஆனால் சனியின் பார்வையில் கெட்டிருப்பார். ஆனால் அவர் ஆட்சியாக இருக்கிறார். அதனால் அதனால் தொழில் செலுத்திலையும் ஒரு சில சலுப்பு சங்கடம் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து தடங்கள் வந்தாலும் சு அந்த பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்ற நிலை. செவ்வாய் நிற்பது பூர்வ நட்சத்திரத்தில் வந்து கடக்கும் பொழுது சுக்கிரனுடைய நிலையை பொறுத்து அங்கே நடக்கும். உங்களுக்கு எதில் இருந்து கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான்.
அப்போது இந்த செவ்வாயும் சனியும் என்ற நட்சத்திரநாதர்கள் வழியாக ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகிறதில்ல, பாவகங்கள் பாதிக்கும். அப்போ அங்கே ஆதிபத்தியங்கள் கெட்டு போக இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். ஆதிபத்தியம் இப்போ செவ்வாய் இயல்பாக இருக்கிறார். செவ்வாய்க்கு எந்தவித சுபகிரக தொடர்பும் இல்லை, பாவகிரக தொடர்பும் இல்லை, இயல்பாக இருக்கிறார், நண்பனின் வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் நாலு ஒன்பதாம் பாவம் அந்த லக்கணத்துக்கு இந்த ராசிக்கு நாலு ஒன்பதாம் பாவங்கள் பாதிக்கப்படாது. ஆனால் சனி சொந்த நட்சத்திரத்திலிருந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார். அவருடைய ஆதிபத்தியங்கள் பாதிக்கப்படலைனாலும் எட்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியங்கள் பாதிக்கப்படும், இரண்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியங்கள் பாதிக்கப்படும். செவ்வாயின் பார்வையை வாங்கிட்டார்ல, அப்படிங்கிறப்ப ஒரு கடுமையான அப்படி இந்த ஒரு ஜாதகத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எந்த இடத்துல கடைசியாக ஸ்ட்ராங்காக ஒரு பாவகிரகத்தினுடைய தொடர்புகள் வரும் வருகிறதோ அந்த இடத்துல தான் பாதிப்புகள் ஒருத்தருக்கு அதிகமாக கொடுக்கும்னு நம்ம கொண்டு போயிடணும். அப்போது செவ்வாய் இயல்பாக இருக்கிறார், நட்பு வீட்டில் இருக்கிறார், சூரியன் வீட்டில் இருக்கிறார். அதனால் அவர் வந்து பெருசாக இங்கே உடல்நிலை பெருசாக பாதிக்காது, ஒரு சில ஒரு சில இதோடு நிறுத்திக்குவார் அவர். ஏன்னா அவர் வந்து இந்த ராசிக்கு யோகாதிபதி இல்லையா? ஆனால் சனி ஆறு ஏழு கூடியவர். ஆனால் ஆறு ஏழாம் பாவங்கள் சோக தொடர்பில் இருக்கிறது. அப்போ அதனுடைய ஆதிபத்தியங்கள் கெட்டு போவார், பெருசாக அவர் கொடுக்க முடியாது. ஆனால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நிலையில் ச செவ்வாயினுடைய எட்டாம் எட்டாம் பார்வையை வாங்கி இருக்கிற நிலையில் கடுமையான ஒரு ஆக்ரோஷமான மனநிலையில் தான் சனி இருப்பார். வீடு கொடுத்தவன் அங்கே அஸ்தமனமாகி போயிட்டார். குரு சூரியனுடன் அஸ்தமனமாகி இருக்கிறார். வீடு கொடுத்தவன் வலுவிழந்து விட்டார். வலுவு இருக்கும், ஒரு முப்பது சதவீதம் இருக்கும், ஏன்னா உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். இருந்தாலும் சனி செவ்வாயின் பார்வையை வாங்கினாவே அங்கே ஆக்ரோஷம்தான். அப்படிங்கிற போல எங்கேயாவது கொண்டு போய் உழுவு வைக்கணும், காலில் அடிபட வைக்கணும், ஏதோ ஒரு பிரச்சனை டென்ஷன் உருவாக்கி ஏதோ ஒன்று பண்ணணும், ஏதோ ஒரு இதை கெடுக்கணும், அவனை கெடுக்கணும், ஜாதகரை கெடுக்கணும் அப்படிங்கிற நிலையில தான் எட்டாம் பாவகம். எட்டாம் பாவமும் இரண்டாம் பாவகமும் சனியினுடைய, அதாவது செவ்வாயின் பார்வையை வாங்கிய ச சனியினுடைய பார்வையில் இருக்குது. மற்ற பாவங்கள் சுபகிரக தொடர்பு அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுபகிரக தொடர்பில் இருக்குது. ராசியும் செவ்வாய் இருந்தாலும் யோகாதிபதி, சில பிரச்சனைகள் இருக்கும். அப்போது அதிகமாக பாதிக்கப்படுவது முதல் ராசியை சொன்னோம், அப்போ எட்டு ரெண்டு இது சொன்னோம். இப்போ நாலா ராசி கூட யோகாதிபதி இருக்கிறார். இந்த நாலு ஒன்பது கூடையவர் செவ்வாய், எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை, முக்கால் பவர். ஆனால் நட்பு வீட்டில் இருக்கிறார். அப்போது ஓரளவு என்னதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் ஒரு காப்பாற்றக்கூடிய நிலையில தான் செவ்வாய் இருப்பார் இல்லையா? ஆனால் சனி அப்படி அல்ல. இந்த ராசிக்கு ஆறு ஏழு கூடையவர், அவர் எட்டில் இருக்கிறார். செவ்வாயின் பா செ தனக்கு பிடிக்காத செவ்வாயின் எட்டாம் பார்வையில் இருக்கிறார். அஞ்சு டிகிரிக்குள்ளே இருக்கிறார். அங்கே பாருங்கள், சனி ஏழு டிகிரியில் இருக்க, செவ்வாய் பன்னெண்டு டிகிரியில் இருக்குது. எட்டாம் பார்வையாக செவ்வாயை பார்க்க இது செவ்வாய் சனியை பார்க்கிற நிலையில் சனியினுடைய தொடர்பு இரண்டாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்தினுடைய நேரடி கனெக்ட் ஆகுது இல்லையா? மற்றதுக்கு சனியினுடைய பார்வைக்கு சுபகிரக தொடர்பு இருக்குது, கலப்பு பலன்கள் இருக்கும். ஆனால் கடுமையாக பாதிக்கப்படுவது குடும்பமும் எட்டாம் பாவகமும், ஆயுள் ஸ்தானமும் குடும்பஸ்தானமும். அப்போ பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னு உங்களுக்கு தெளிவாக இப்போ புரிஞ்சிருக்குமே. அப்போது எந்த இடத்துக்கு போனாலும் நிதானம், ஒரு அடி எடுத்து வச்சா ஆயிரம் தடவை யோசிக்க வேண்டிய நேரம் காலகட்டம் இது. அப்படிங்கிற நிலையில் குடும்பம் எட்டாம் இடம், குடும்பம் எட்டாம் இடம், திரும்ப திரும்ப சொல்கிறது தான். அதனால் சிம்மராசிக்காரங்க ஒரு சில அஷ்டம சனின்னு வந்துட்டாவே ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்து தான் ஆகணும். அப்படிங்கிற நிலையில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள், அந்த தசாபுத்தி நாதர்களுடைய ஆதிபத்திய காரகத்துக்கெல்லாம் இங்கே வேலைக்கு எடுபடாது. ஏன்னா கோச்சாரத்தில் சனிக்கே வலுவதிகம். ஏன்னா ஒரு நீண்ட நாள் கடக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கக்கூடிய சனி இரண்டரை ஆண்டுகள் அதிசாரம் அது இதுன்னு வந்து ஒரு மூணு வருஷம் வந்து ஒரு ராசியை கடக்க ஆயிரும். உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கிறார். இப்போ இருக்கிற நிலையில் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறார். அப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கடுமையாக ஒரு சில பாதிப்புகளை கொடுக்க போகிறார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே ஒரு இதுலேயும் ஒரு இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் நிதான போக்க கடைபிடிப்பீங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுவது தான். அதனால் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் பொறுமையாக எங்கே போனாலும் பொறுமையாக நிதானமாக, எது நமக்கு கிடைக்கலையேன்னு என்னடா கிடைக்கலையேன்னுலாம் வருத்தப்படக்கூடாது. இப்போ கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, நாம் வந்து நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்துட்டால் போதும் அப்படிங்கிற ஒரு நிலை இப்போ நடக்கும். அப்படிங்கிற நிலையில் இப்போ எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது, எதையுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இருக்கிறத நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் எல்லாம் இருக்கிறத அப்படியே சேஃப்டி பண்ணிக்கிட்டு வர முடியுமா, அதுக்குண்டான வழி என்ன வழியோ அதை பாருங்கள். இதுவும் ஒரு நாள் கடந்து போகும். வாழ்த்துக்கள்.